ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசிக்கு நல்லா இருக்குங்க. அடுத்த வருகின்ற காலங்களில் கிரக நிலைகள் நல்லா இருக்குது, மிகச்சிறப்பாக இருக்குது. ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. ஏழில் சனி பகவான் வக்கரம் அடைஞ்சு ஆறாம் இடத்தை நோக்கி போகிறது நல்ல அமைப்பு தான். கண்டக சனியிலேருந்து தப்பிருக்கிறீங்க. நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் மிகச்சிறப்பாக இருக்கும். சனி பகவான் தாக்கத்துலேருந்து வெளியே வருவீங்க. சனி பகவான் ஏழாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தார். அப்பா மகன் பிரச்சனை இருந்துச்சு. பூர்வ பூர்வ புண்ணிய சொத்து விஷயங்கள் பிரச்சனை இருந்துச்சு. உங்களுக்கு வர வேண்டிய என்ன சொல்கிறது, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமாக கிடைக்க வேண்டிய ஒரு வாய்ப்புகள், அதிர்ஷ்டங்கள், அமைப்புகள் எல்லாமே தடைப்பட்டுட்டு இருந்துச்சு. அதாவது உங்களுக்கு அது சேரணும், முறைப்படி உங்களுக்கு அது சேரணும், ஆனால் சேர முடியாமல் இருந்துச்சு. அதை சனி பகவான் தடை பண்ணிட்டு இருந்தார். ஏன்னா ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. பாக்கியஸ்தானத்தை பார்க்குறது நல்ல விதமாக பார்க்கப்படாது. பாக்கியஸ்தானங்கிறது ஒரு மகனுக்கு மனிதனுக்கு வந்து புகழ், அந்தஸ்து, பெருமை, பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்குற இடம் பாக்கியஸ்தானம், பெருங்கோணம். அங்கே சனி பகவான் பார்த்துட்டு இருந்தார். இப்போ வக்கரமாய் பின்னாய் வந்ததுனால இப்போ ஒன்பதாம் இடம் கிளியராக இருக்குது. ராசியை பார்த்தாரு. ஆள் சஞ்சலப்பட்டுட்டு இருந்தீங்க. மனதாலும் உடலாலும் கொஞ்சம் சஞ்சலம், அதிர்ஷ்ட குறைவு, நிதானம், சோம்பல் இப்படிலாம் நிறைய இருந்துச்சு. ராசியை சனி பகவான் பார்க்கக்கூடாது. அடுத்த ராசிக்கு நாலாம் இடம் சுகஸ்தானம். ஏழாம் இடத்துல இருந்தாலே நாலாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் ராசியும் பார்ப்பார். உங்களுக்கும் ஆகாது, அம்மா அப்பாவுக்கும் ஆகாது. அதுபோக சுகப்பட முடியாது. வீடு, மனை, வண்டி, வாகனம், நிலப்புலம் விஷயத்துலையும் அந்த அளவுக்கு ஏற்றம் இருக்காது. பில்டிங் கட்டுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப டல்லாக இருந்திருக்கும். இனிமேல் எல்லாம் சரியாகும். சரியான நேரிலே சனி பகவான் வக்கரமாய் பின்னோக்கி வருவது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தலைகீழ் இயக்கம், இதைத்தான் தலைகீழ் இயக்கம்பாங்க. இந்த தலைகீழ் இயக்கம் வந்து மிகச்சிறப்பாக இருக்கிறது. அடுத்து வருகின்ற நாட்கள் வந்து உங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சனி பகவான் வந்து இப்போ ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்தை நோக்கி வராரு. ஆறில் சனி பகவான் இருக்கிறது மிகச்சிறப்பு தான். சரியா நல்ல பலன்களை கொடுப்பார். ஆள் நல்லா இனிமையாக பேசுவீங்க. கையில் காசு பணம் இருக்கும், அதிகாரம் இருக்கும், பெண்களுக்கு வேண்டியவராக இருப்பீங்க. பேச்சில் ஒரு நளினம் இருக்கும். பெண்களுக்கு பல விஷயத்திலும் சென்று உதவி பண்ணுவீங்க. கலை சம்மந்தப்பட்டவர்களுக்கு நல்லா இருக்கும். கல்வியில் நல்ல ஒரு ஈடுபாடு இருக்கும். அதுபோக வந்து வரிமன் அறியும் தீர்க்க தரிசனம் இருக்கும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆள் தன்னிறைவாக இருப்பீங்க. தன்னிறைவுன்னு என்னென்னா பெர்ஃபெக்டாக இருப்பீங்க. உங்கள் தேவையை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கிறீங்க. உங்களால் மற்றவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அது மாதிரி தண்ணீர் ராசிக்கு நான் அடுத்த நாளும் காலம் நல்லாயிருக்கும். ஏன்னா கிரகங்களே வந்து சனி பகவான் தான் ரொம்ப முக்கியமான கிரகம். ஏன்னா அவர் வந்து முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார். மற்ற கிரகங்கள்லாம் ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், நாற்பது நாளுக்குள்ளே மாறும். ஆனால் சனி பகவான் தான் லாங் பீரியட் எடுத்து மாறுவார். அவர் உங்கள் ராசியில் வந்து மீனத்தில் வந்து இப்போ தான் பெயர்ச்சியாக போனார். போன ஏப்ரலில் தான் போனார். இப்போ அதுலேயும் வந்து அவர் வழி வக்கரம் அடைகிறார். வக்கரம் கிடையாது, பின்னோக்கி வருது, தலைகீழ் இயக்கம். சூரியனுக்கு சூரியனுக்கு ஒன்பதாம் இடத்துல வக்கரமாகி அஞ்சாம் இடத்துல வக்கர நிவர்த்தி ஆவார். ஸோ உங்கள் ராசிக்கு சூரியன் மூணாம் இடத்தை வர வரைக்கும் வக்கரகதியில் தான் இருப்பார். மூணாம் இடம்னா என்ன, விருச்சிகத்துக்கு வருவார் கார்த்திகை மாதம் வரைக்கும். ஸோ நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் உங்களுக்கு சனி பகவான் நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. ராசிக்கு வந்து அஞ்சு ஆறு குடைவன், பஞ்சமாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாபதி, மந்திரஸ்தானாதிபதி, அதுபோக ரணருண ரோகஸ்தானாதிபதி நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
நல்லா இருக்கும். சரியா? விடுபட்டு போன காரியங்கள்லாம் மலை மலை நடக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். காரிய தடை இருக்காது. பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகளோட படிப்பு, திருமணம், யோகம் எல்லாமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சாமி கும்பிட்டீங்களா இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். இந்த தலைகீழ் இயக்கத்தில் சாமி கும்பிட்டீங்களா இந்த காலகட்டத்தில் வந்து அப்படியே நிற்கும். அந்த தெய்வ சக்தி அப்படியே நிற்கும். அந்த அம்மன் வந்து உங்கள் வீட்டில் அப்படியே நின்று பேசுவா. சரியா? அந்த தெய்வ சக்தி அப்படியே இருக்கும். ஏன்னா சந்திரன் சந்திரன் வந்து அம்மன் வடிவமானவன். பொதுவாக எல்லா கிரகங்களுக்குமே ஒரு சக்தி இருக்குது, தெய்வம் இருக்குது. சூரியனா சிவன், சந்திரனா சக்தி, செவ்வானா முருகப்பெருமான், புதனா பெருமாள், வியாழனா தட்சிணாமூர்த்தி, சுக்கிரனா மகாலட்சுமி, சனி பகவானா ஐயப்பன், ராகுனா பத்திரகாளி, கேதுனா விநாயகர். இந்த வரிசையில் வரும்போது இப்போ சந்திரன் நல்ல நிலைமையில் இருக்கிறார். இன்றைக்கி ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. உங்கள் ராசிக்கு வேண்டிய நட்சத்திரத்துக்கு ஏழாம் தேதி போகிறாரு. ஆகஸ்ட் ஏழாம் தேதி போய் இருக்குது. அருமையான அமைப்பு. ஸோ நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு பூஜை பண்ணிடுங்க. அதை நான் கடைசியாக சொல்கிறேன். இருப்பினும் இந்த தலைகீழ் இயக்கம் வந்து உங்களுக்கு புரட்டி போட்ட பலனை கொடுக்குறாரு. யார்? சனி பகவான் வந்து புரட்டி போட்ட பலனை கொடுக்குறாரு. மக விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ கிரகங்கள் எடுத்துட்டோம்னா சந்திரன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. அதுபோல் ராசிநாதன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார் ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வரைக்கும். சூரியனும் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சனி பகவான் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சந்திரன், சனி பகவான், புதன், சூரியன், குரு, சுக்கிரன் எல்லாமே நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. இப்போ சுக் குரு வந்து சுயசாரம் எடுத்திருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு நாலு ஏழு கூடியவன் வந்து பத்தாம் இடத்துல சுயசாரம் இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்குது. சரி நேயர்கள், பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஆர்டரில் சொல்கிறேன், பொறுமையாக பாருங்கள். கிரக நிலைகள் நல்லா இருக்குது. சரியா? கிரக நிலைகள் நல்லா இருக்கிறதுனால தொட்டக்காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். அதுபோக வந்து பல வேளையில் உங்களுக்கு பொருள் வரும். வீட்டுக்கு பொன் பொருள் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நகை நட்டுலாம் வாங்கி போடுவீங்க வீட்டுக்கு. சரியா? உங்கள் பொருளாதாரத்துக்கு நிலைக்கு ஏற்ற மாதிரி வாங்கி போடுவீங்க. எதுலேயும் திருப்தி அடைவீங்க. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அரசாங்க நன்மைகள் இருக்கும். அரசு வழி தொடர்புகள் உங்களுக்கு சாதகத்தை கொடுக்கும். அரசாங்கத்தில் இருக்கிறவங்க, அரசாங்க கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறவங்க, அரசு சப்சிடி வாங்குறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பால் பாக்கியம் இருக்கும். மில்க் ப்ராடக்ட், அதாவது கால்நடை வச்சுக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் நல்லா இருக்கும். ஏன்னா சந்திரனும் சுக்கிரனும் தங்களுக்குள்ள சமசமத்துவமாக பார்த்துக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ விவசாயம் நல்லாயிருக்கும். விவசாயத்துக்கு தேவையான நீர் கிடைக்கும். அது ஆற்றுலேருந்து கிடைக்குதோ, இல்லைன்னா குளத்துலேருந்து கிடைக்குதோ, கிணத்துலேருந்து கிடைக்குதோ, உங்களுக்கு தேவையான நீர் கிடைக்கும். நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. தண்ணீர் சிக்கனம் மிக்கனம் தேவை. இருப்பினும் மழை பெய்யுது. மழை வந்து இப்போ நல்லா இருக்கும். இந்த வருகிற ஆகஸ்ட் செப்டம்பர் நல்ல விதமாக மழை பெய்யும். தென்மேற்கு பருவமழை, தென்மேற்கு பருவக்காற்று மழை வந்து இந்த தடவை தமிழ்நாட்டுக்கு நல்ல மழையை கொடுக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் தண்ணி பிரச்சனை இருக்காது. விவசாய வேளாண் குடிமக்கள் நல்லபடியாக பண்ணுங்க. kanni ஒரு நிலராசி. அங்கே சுக்கு இவர் செவ்வாய் இருக்கிறார், பூமிகாரன் இருக்கிறாரு. ஸோ நிலராசியில் செவ்வாய் பூமிகாரன் இருக்கிறதுனால பூமி சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும் இந்த காலகட்டத்தில். பூமி சம்மந்தப்பட்ட காரியம் முதல் நிலம் தான். நிலம், விவசாயம். நிலத்தில் செய்கிறது வந்து விவசாயம். அடுத்து வீடு கட்டுறது, அடுத்து நில ஆர்ஜிதம் பண்ணுறது, போரிங் போடுறது, இப்படி நிலை சம்மந்தப்பட்ட காரியங்களை செய்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். தோப்பு வச்சுக்கிறவங்க, தோட்டம் வச்சுக்கிறவங்களும் மிக சிறப்பாக இருக்கும். வீடு நல்லா கட்டுவீங்க. உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி வீடு கட்டுவீங்க. வீடு கட்டுறதுக்கு லோன்கள்லாம் வரும். அடுத்து வருகிற வாஸ்து வாஸ்து ஆவணி மாதம் வர வாஸ்து அன்னைக்கு பூஜை பண்ணுறீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த வாஸ்தை பற்றி நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கு வேணால் தனியாக வீடியோ போடுறேன். வாஸ்து முறைப்படி இப்படி வீடு கட்டுறது, வாஸ்து சாஸ்திரம்னா என்ன, அதை வந்து அடுத்து நான் தகவலை சொல்கிறேன். தாய்வழி உறவுகள் நல்லாயிருக்கும். தாய்மாமனுடைய ஆதரவு இருக்கும். சுயார்ஜித செல்வங்கள் இருக்கும். சரியா? சுயார்ஜித செல்வம்னா என்ன அர்த்தம்னா, நீங்களாக சொந்தமாக சமாளிக்கிறது உங்களை நல்லபடியாக இருக்கும். நல்லபடியாக சொந்தமாக சம்பாதிப்பீங்க, நல்லா இருப்பீங்க. சொந்தக்காரங்களுக்கு வேண்டியவராக இருப்பீங்க. எல்லோரும் வந்து உங்க நல்லபடியாக உங்ககிட்ட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிருவாங்க. வண்டி வாகனம் மாற்றுறதுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். உயர்தர வண்டி வாகனம் மாற்றுவீங்க. இருக்கிற பைக்கு காரை கொடுத்துட்டு நல்லா கொஞ்சம் காஸ்ட்லியாக அப்டேட் மாடலை வாங்குறதுக்கு நல்ல காலமாக பார்க்கப்படுகிறது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி அரசாங்க முயற்சிகள்லாம் நல்லபடியாக இருக்கும். குடும்பத்தில் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும். தானும் மகிழ்ந்து பிறரும் மகிழ வைப்பீங்க. விவசாயம் நல்லா கல் கை கொடுக்கும். கரும்பு, நெல், வாழை போட்டிருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து சந்திரன் நல்ல நிலைமையில போகிறாருங்க. கலைத்திறன் நல்லா இருக்கும். படிக்கிற மாணவர்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். போட்டி பந்தயம் லாட்டரிலாம் நல்லபடியாக இருக்கும். அஞ்சாம் இடத்தை தொடர்பு கொள்ளும்போது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அஞ்சாம் இடத்துல தான் ஆடி பௌர்ணமி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி இருபத்தி மூணு. ஸோ சந்திரன் அஞ்சு அடுத்து ஆறாம் இடத்துக்கு போகிறது நல்லதான். ஆறாம் இடத்துல ராகு சுபத்தப்படுத்துவார். அந்த அம்மனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சந்திரனாலே சக்தி தான். அதுபோக ராகு கூட சேர்ந்து குரு பாரிக்கு வருது மிகச்சிறப்பு. ஏற்கனவே குரு சுயசாரம் எடுத்திருக்கிறாரு. இந்த மாதிரி அமைப்பு ரேராக தான் அமையும், அபூர்வமாக அமையும். அபூர்வமாக அம்மன் உங்கள் வீட்டுக்கு வருகிறாள். அதாவது அம்மன் சக்தி வடிவமாக சந்திரன் வடிவமாக வீட்டுக்கு வரா. ஆனால் ரேராக வரா. நல்ல ஒரு அபல அபரிவிதமான பலன்களை கொடுக்குறா. ஆறாம் இடம் வலுப்பெறுது. உத்தியோகம் போகிறவங்களுக்கு நல்லா இருக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். தேக ஆரோக்கிய பிரச்சனை நல்லா இருக்கும். கடன் கட்டுக்குள்ளே இருக்கும். சரியா? கடன் பட்டிருந்தாலுமே திருப்பி அடைச்சிருவீங்க. அதுபோல் உங்கள்கிட்ட கடன் வாங்கினவங்க திருப்பி வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ கடன் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு பைசில் ஆகும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து சந்திரன் நிலைப்பாடு நல்லா இருக்குது. ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போவார். சனி பகவானை சுபத்தப்படுத்து சுத்தப்படுத்து சுபத்தப்படுத்துவார். அடுத்து செவ்வாயை பார்ப்பார். சந்திரமங்கல யோகம். ஸோ உங்களுக்கு சந்திரனும் சூரியன், குரு, புதன், சுக்கிரன் இந்த அஞ்சு கிரகங்களும் நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. சனி பகவான் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, அவ்வளோதான். சரியா? தலைகீழ் இயக்கம் வந்து தலகுப்புற பலனை புரட்டி போட்ட பலனை கொடுக்குறது. அம்மன் அருள் உங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆள் நல்லா தீர்க்க தரிசனமாக இருப்பீங்க. இது வர வரதை முன்னாடி தெரிஞ்சுக்கிருவீங்க. அடுத்து என்ன நடக்க போகிறதோ அதை முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு நல்ல விதமாக இருப்பீங்க. பெண் தெய்வ வழிபாடு நல்லாயிருக்கும். அதை தான் இவ்வளோ நேரம் சொல்கிறேன் நான். பெண் தெய்வ வழிபாடு, பெண் தெய்வ வழிபாடு என்ன சார் அப்படின்னம்னா அம்மன் வழிபாடு தான். சரியா? அம்மன் வழிபாடு மிக சிறப்பை தரும். அதுபோல் வருகிற இப்போ சந்திராஷ்டமம் தான் அன்றைக்கி இருந்தாலும் அன்றைக்கி சுக்கிர நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. என்னைக்கு சார் அப்படி பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் தான். எட்டாம் இடத்துல இருக்கிறனாலும் பிரச்சனை இல்லை. சரியா? எட்டு கூடையவன் ராசியில் இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. வருகிற பதினாறாம் தேதி பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆடி முப்பத்தொன்று சனிக்கிழமை. சரியா? காலையில் பூஜை பண்ணிடுங்க. ஏழை முக்கால் டு எட்டே முக்கால் வீட்டில் வந்து முப்பது தேவிகள் வச்சு பூஜை பண்ணிடுங்க. சரஸ்வதி, அம்மன், மகாலட்சுமி இந்த மூணு படத்தை வச்சு பூஜை பண்ணிடுங்க. பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க. குங்குமம் வைங்க, சந்தனம் வைங்க, தீபாராதனை காட்டுங்க, சாம்பிராணி காட்டுங்க, பத்தி சூடம் காட்டுங்க. நெய்வேத்தியத்துக்கு வந்து சக்கரை பொங்கல் வைக்கலாம். இல்லைன்னா பாலை சுட வச்சு அதில் நாட்டு சர்க்கரை போட்டு நைவேத்தியம் பண்ணுங்க. வருகிற பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு முக்கியமான நாளாக சூட்சம உள்ள நாளாக பார்க்கப்படுகிறது. நான் ஒவ்வொரு வீடியோலையும் சில நாட்கள் சொல்லுவேன். அந்த நாள் அன்றைக்கி நீங்கள் வீடியோ நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அன்றைக்கி சனிக்கிழமை காலையில், அன்றைக்கி லீவு தான். அன்றைக்கி சுதந்திர தினத்துக்கு மறுநாள் பதினாறாம் தேதி எல்லாத்துக்கும் லீவு தான். அன்றைக்கி கார்த்திகை விரதம், கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி. அன்றைக்கி வந்து காலையில் ஏழை முக்கால் டு எட்டே முக்கால் பூஜை பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரி சார், அடுத்த பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆள் வந்து தாராள மனத்தோடு இருப்பீங்க. சரியா? நல்லா ஃப்ரீயாக இருப்பீங்க, டென்ஷன் இல்லாமல் இருப்பீங்க.
சாப்பாடு பிரச்சனை இருக்காது. சரியா? வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி போடுவீங்க. வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆள் நியாயம் நீதி நேர்மையாக இருப்பீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பால் பாக்கியம் நல்லாயிருக்கும். மில்க் ப்ராடக்ட், நெய், பால், தயிர், வெண்ணெய் இது மாதிரி ப்ராடக்ட் பண்ணி விற்கிறவங்களும் நல்லாயிருக்கும். ஆள் அகலவடமாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகத்து போகிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இந்த பதினாறாம் தேதி பூஜை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வருகிற நாட்கள் உத்தியோகத்து போகிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இயந்திரவியல், மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டவங்க, ஆட்டோ டிரைவர், கிளீனர், அதுபோக வந்து ஒர்க் ஷாப்பில் வேலை பார்க்குறவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சரியா நேர்களே? சனி பகவான் சம்மந்தப்பட்ட தொழில்கள் நல்லாயிருக்கும். மர ச மர தச்சு வேலை பார்க்குறவங்க, சென்ட்ரிங் வேலை பார்க்குறவங்க, ஜல்லி மணல் சப்ளை பண்ணுறவங்க, பூமிக்கு அடியில் உள்ள பொருட்களை எடுத்து சப்ளை பண்ணுறவங்க, கட்டடக்கலையில் சப்கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறவங்க, இரும்பு வேலை பார்க்குறவங்க, ட்ரெஸ் ஒர்க் பார்க்குறவங்க, ஆயில் அண்ட் கேஸ் இன்ஜினியரிங் இருக்கிறவங்க, பெட்ரோல் பங்க் வச்சுருக்கிறவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். அப்புறம் வந்து கூடுதலாக சொன்னோம்னா கற்சிற்பம் செய்கிறவங்க, பஞ்சாயத்து போர்டில் வேலை பார்க்குறவங்க, அரசு இதெல்லாம் பஞ்சாயத்து போர்டில் வேலை பார்க்குறதெல்லாம் அரசு கவர்மெண்ட்டில் வந்துடும். பஞ்சாயத்து போர்டு, கார்பரேஷன், மக்கள் நல பணியில் இருக்கிறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து பாட்டாளி மக்களுக்கு உள்ள கிரகம், பாட்டாளி மக்களுக்கு உள்ள கிரகம். அவர் வந்து இப்போ வக்கரமாகி பின்னோக்கி வராரு, சந்திரன் கூட சேராரு, இணைவாக இருக்குது, குருக்கு கேந்திரமாக இருக்கிறாரு, சுக்கிரனுக்கு கேந்திரமாக இருக்கிறதுனால சனி பகவான் வந்து இந்நேரம் வந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா நேரில் அஞ்சு ஆறு கூடவே நல்ல பலன்களை கொடுக்கறதுனால உத்தியோகத்து போகிறவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும், ப்ரொமோஷன் இருக்கும், பதவி உயர்வு இருக்கும், மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அம்மன் உங்கள் வீட்டுக்கு வந்து விட்டால் புரட்டி போட்ட யோகத்தை கொடுப்பாள். யோகங்கள்லாம் புரண்டு போட்ட யோகமாக இருக்கும். நடக்காது நடக்க போகுது. இதுவரை நடக்காத விஷயங்கள்லாம் இனிமேல் நடக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சக்தி வடிவமாக உங்கள் வீட்டில் சத்த சாத்த ரூபமாக இருக்கிற அன்னை ஆதிபராசக்தி, அந்த ஆதிபராசக்தியை வழிபாடு பண்ணுங்க. பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முப்பது தேவியில் வச்சு கும்பிட்டுருங்க. செல்வி, சரஸ்வதி, மகாலட்சுமி, சக்தி. இதில் வந்து சக்தியை தான் நீங்கள் வணங்கணும். சக்தி பூஜை தான் பண்ணணும். ஏன்னா சந்திரன் வந்து போ பரணி நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. பரணிங்கிறது சுக்கிர நட்சத்திரம், மகாலட்சுமிக்கு வேண்டிய நட்சத்திரம். ராசி வந்து மேச ராசி, செவ்வாவோட அணுக்கிறோம். செவ்வாய் வேறு இப்போ ராசியில் இருக்கிறாரு. இப்போ ராசியில் செவ்வாய் இருந்துட்டு நிறைய குடைச்சலை கொடுத்துட்டு இருக்கிறாரு. உங்களை வந்து கொஞ்சம் கோபப்படுத்துவார், டென்ஷன் ஆக்குவார், பதட்டப்படுத்துவார். பேச்சில் ஒரு வேகம் இருக்கும். சில நேரத்தில் ஆள் டென்ஷனாக இருப்பீங்க. அதுபோக வந்து ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குறாரு. சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால தாயார் வழியில் சில பிரச்சனைகள் இருக்கும். ஏழாம் இடம் கணவன் மனைவி உறவு, கூட்டு தொழில், நண்பர்கள், சொந்த பந்தம். எட்டாம் இடம் திடீர்னு தெரி எதிர்பாராத செலவுகள், திடீர்னு வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், இதிலெல்லாம் சிக்கி தவிக்கிறவங்களுக்கு எட்டாம் இடத்துல நீங்கள் பரணி நட்சத்திரத்தில் ஒரு பூஜை பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. அடுத்து சந்திரன் ஒம்பது பத்து பதினொன்று வரும்போது அருமையான பலன்களை கொடுப்பாரு. சரியா நேர்களே? அந்த பலன்கள்லாம் சொல்லி மாளாது மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து செய்கிற பூஜை தான் உங்களை வந்து காப்பாற்றும். சரியா? பூஜா பலன்களை தான் நம்மளை எப்பயுமே காப்பாற்றும். அதுக்கு தான் நான் அப்பப்போ சில நாட்களை சொல்கிறேன். அந்த நாட்களில் பூஜையை பண்ணிருங்க நேர்களே. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். யோகம் பல விதத்தில் கூடி வரும். கற்பனை சக்தி நல்லா இருக்கும். கிரியேட்டிவ் மைண்டில் இருக்கிற நல்லா இருக்கும். கதை கவிதை ஏற்றவங்க, கட்டுரை எழுதுறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சமுதாயத்தில் நல்ல மதிப்பு இருக்கும். வெகுஜன தொடர்பு இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்கும். புஸ்தகம் படிக்கிறவங்க நல்லா இருக்கும். சரியா? சில பேர் புஸ்தகம் படிப்பாங்க. இன்றைக்கி எல்லாரும் ஃபோனை நோண்டிட்டு இருக்கிறாங்க. ஆனால் புஸ்தகம் படிக்கிறவங்க, புஸ்தகத்தில் ஆர்வமாக இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். கதை எழுதுறவங்க, கட்டுரை எழுதுறவங்களுக்கு, நாவல் ஆசிரியர்கள் நல்லாயிருக்கும். அயல்நாட்டு யோகம் நல்லபடியாக தரும். வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். குறிப்பாக நூல், பட்டு நூல், துணி, டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதியில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. டெக்ஸ்டைல் மில் வச்சிருக்கவங்க நல்லாயிருக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க, சொந்த பந்தத்துக்கு வேண்டியவராக இருப்பீங்க, கோபம் இல்லாமல் இருப்பீங்க, நல்ல ஒரு தர்மசீலனாக நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கன்னிராசிக்கு வந்து நான் சொன்ன நாள் அந்த பதினாறாம் தேதி ஆகஸ்ட் பதினாறு, சரியா? ஆகஸ்ட் பதினஞ்சு இந்தியாவுக்கு சுதந்திரம், ஆகஸ்ட் பதினாறு கன்னிராசிக்கு சுதந்திரம். கன்னிராசிக்கு சுதந்திரம் வருது. அம்மன் வீட்டுக்கு வந்துட்டா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து உங்களுக்கு சுதந்திரம் தான். சரியா? மிக சிறப்பாக இருக்கும். அன்னையிலேருந்து நல்லா இருக்கும். சந்திரன் ராசிக்கு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டுக்கு வந்தாலும் பிரச்சனை கிடையாது. பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலுமே அவர் வந்து அமாவாசை தான் இருந்தாலும் புதன் சூரியன் கூட சேருவார். நல்ல அமைப்பு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா நேர்களே? நல்லா இருக்குது. அடுத்தடுத்து சந்திரன் வந்து நல்ல நிலைப்பாட்டில் வர்றாரு, நல்லா இருக்கும். ஆள் தைரியசாலியாக இருப்பீங்க, சகலகலா வல்லவனாக இருப்பீங்க, சமயோத புத்தி இருக்கும், வாக்கு சாதுரியம் இருக்கும், சொல் ஒன்று செயல் ஒன்று இருக்காது, ரெண்டும் ஒன்றா தான் இருக்கும். திரவ சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க நல்லா இருக்கும். திரவ சம்மந்தப்பட்ட வேலையில் என்ன சார் அப்படின்னா ஜூஸ் சென்டர் வச்சிருக்கிறவங்க, தண்ணி can supply பண்ணுறவங்க, அதுபோக ந திரவ பொருட்கள் திரவ பொருட்கள் வந்து ஐஸ்கிரீம், ஐஸ் பார்லர் வச்சிருக்கவங்க நல்லாயிருக்கும். அதுபோக காய்கறி வியாபாரிகளுக்கு நல்லாயிருக்கும். ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க நல்லாயிருக்கும். மீன்பிடி தொழில் இருக்கிறவங்க, மீன் விற்கிறவங்க, முத்துக்குளித்தல்ல இருக்கிறவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சந்திரன் ஆதிக்கமுள்ள தொழில் நல்லாயிருக்கும். உப்பளம் வச்சிருக்கிறவங்க, ஐஸ் பார்லர் வச்சிருக்கிறவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு வேண்டியவனாக இருப்பீங்க. பெண்கள் சம்மந்தப்பட்ட பொருட்கள் நல்லாயிருக்கும். கலைப்பொருட்கள், பியூட்டி பார்லர், கலை கவர் கடைகள், ஃபேன்சி ஸ்டோரு, கவரிங் கடை, இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும் சாருங்க. அடுத்த வருகிற காலங்கள் மிக நல்லா இருக்கும், லாபமாக இருக்கும். சகல விஷயத்திலும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? ஆள் பலம், அதிகார பலம், பதவி பலம் எல்லாமே சேர்ந்து வரும். பணபலமும் இருக்கும். ஸோ சந்திரன் ராசிக்கு பதினொன்று குடைவன், லாபாதிபதி, அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு போகிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இதுக்கு மற்ற கிரகங்களும் துணை இருக்குது. புதனும் வந்து சுயசாரம் எடுத்திருக்கிறார். உங்கள் ராசிநாதன் ஒன்று பத்து குடைவன் சுயசாரம் எடுத்து பதினொன்றாம் இடத்துல இருக்கனால தொழில் நல்லா இருக்கும். தொழில் நல்ல லாபம் இருக்கும். நீங்கள் நல்லா தொழில் பண்ணுறவங்களுக்கு நேரம் நல்லா இருக்கும். குறிப்பாக புதன் சம்மந்தப்பட்ட தொழில்கள், கல்வி அறக்கட்டளை, education trust, tuition centre, tutorial centre, அதுபோல் புஸ்தக கடை, ஃபேன்சி ஸ்டோர், டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட், அப்புறம் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், அது சம்மந்தப்பட்ட பொருட்கள், ஐடி டிபார்ட்மெண்ட், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இப்படி டெக்னாலஜி சம்மந்தப்பட்டவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது மிகச்சிறப்பு. தாப்பன் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பங்காளி விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பங்காளியில குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை இருக்கும். தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க நல்லா இருக்கும். கடகத்தில் இருக்கிறாரு, கடகத்தில் நட்பு நிலையில் இருக்கிறதுனால மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ ஆவணி மாதம் வரைக்கும் உங்களுக்கு சூரியன் பதினொன்றாம் இடத்துலேருந்து அளப்பரிய பலன்களை கொடுக்குறாரு. ஆவணி மாதத்துக்கு நீங்கள் எவ்வளோ நாள் சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து ஆடி இருபத்தி ஒன்று, இன்னொரு பத்து நாளைக்கு நல்லாயிருக்கும். பத்து நாளைக்கு சூரியன் அளப்பரிய பலன்களை கொடுப்பாரு. புதன் சாரத்தில் போகிறாரு, அருமையான அமைப்பு. புதாதித்ய யோகம் பதினொன்றாம் இடத்துல இருக்குது, மிகச்சிறப்பாக இருக்குங்க, மிக நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல் படித்தவர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படித்தவங்க, அணு உலை சம்மந்தப்பட்டவங்க, ரசாயனம் சம்மந்தப்பட்டவங்க, காற்றாலை மின்சாரம், நீர் மின்சாரம் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். உரம் சம்மந்தப்பட்டவர்கள், ஃபெர்டிலைசர் சம்மந்தப்பட்ட நல்லாயிருக்கும். அதுபோக கோதுமை ப்ராடக்ட், பிரெட்டு, சப்பாத்தி, பரோட்டா, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். கோதுமையிலிருந்து செய்கிறவங்க, மைதா, ஆட்டா, ரவை, இது மாதிரி மில் வச்சுருக்கிறவங்க, ஃப்ளவர் மில் வச்சுருக்கிறவங்க, அந்த பொருட்களை வாங்கி பலகாரம் செஞ்சு விற்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். நல்லா தான் இருக்குங்க. கன்னிராசிக்கு வந்து நிறைய சொல்லலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம், ஒரு நாள் முழுக்க சொல்லலாம்.
நல்லா தான் இருக்குது. இதில் வந்து இன்னொரு வழிபாடு சொல்கிறேன். அம்மனோட வழிபாடு நல்லா இருக்கிறதுனால வீட்டில் கன்னிப்பெண் இருக்கும் அப்படிம்பாங்க. உங்கள் குடும்பத்தில் இப்போ நிகழ்காலமோ இல்லைன்னா கடந்த காலமோ வீட்டில் கேட்டால் தெரியும், கன்னிப்பெண் வீட்டில் இறந்துருக்கும் அப்படின்னு இருப்பாங்க. கன்னிப்பெண் குடும்பத்தில் வந்து கல்யாணமாகாத கன்னிப்பெண் வந்து தவறி இருக்கும். அந்த கன்னிப்பெண் தவறதுனால என்ன சார் அப்படின்னோம்னா, அந்த பெண்ணுடைய ஆசைகள் அபிலாஷைகளாக இருந்திருக்கும். அது வந்து ஒரு ஏக்கத்தோட தன்னோட வாழ்க்கையை முடிச்சிருக்கும். ஸோ அந்த பெண்ணை வந்து வீட்டில் கும்பிடுறது வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ வீட்டில் பெரியவங்ககிட்ட கேளுங்க, அப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா நீங்கள் ஒரு பூஜை பண்ணலாம். அதுக்கு உண்ட நாள் வந்து ஆடி ஞாயிற்றுக்கிழமை. ஆடி ஞாயிறு இன்னும் ஒன்று தான் இருக்குது. வருகிற பத்தாம் தேதி ஆகஸ்ட் பத்து ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி வந்து நீங்கள் வீட்டில் கன்னிப்பெண் பூஜை பண்ணீங்கன்னா கவலையெல்லாம் தேரும். ஏற்கனவே உங்கள் ராசி கன்னி ராசி தான். ஸோ கன்னி ராசி நேயர்களுக்கு கன்னிப்பெண் பூஜை வந்து ஒரு அருமருந்து, சகலரோக நிவாரணி. சரியா? சகலமும் சரியாயிரும். எந்த தோஷம் இருந்தாலும் சரி, ராசியில் கிரக தோஷங்கள் எது இருந்தாலுமே சரியாயிரும். அதுபோல் ராசியில் வேறு செவ்வாய் இருக்கிறாரு. செவ்வாயும் கன்னிக்கு வேண்டியவர் தான். ஏன்னா பெண்களோட ஜாதகத்தில் செவ்வாய் தான் தோஷத்தை உண்டாக்குவார். அதுபோல் செவ்வாய் வந்து சக்தி வேலன். அவர் செவ்வாய் செவ்வானால என்ன, முருகப்பெருமான் தானே. அங்காரகனானே முருகப்பெருமான் தான். முருகன் கையில் என்ன இருக்குது? சக்தி தான் இருக்குது. சக்திங்கிறது யார்? பெண் தான். ஸோ சக்தி வேலன் தான். சக்தி தான் வந்து முருகனை வழி நடத்துகிறா. அந்த சக்தி வேலை வாங்கிட்டு தான் அவர் சூரபத்மன் அழிக்கிறாரு. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு ஆணுக்கு வந்து சக்தி தேவைப்படுகிறது, ஒரு பெண் வடிவமாக ஒரு சக்தி தேவைப்படுகிறது. அந்த பெண் கன்னி பெண்ணாகவும் இருக்கலாம், சுமங்கலி பெண்ணாகவும் இருக்கலாம், நம்மளை பெற்ற தாயாவாக இருக்கலாம், who ever maybe, யாராக வேணாலும் இருக்கலாம். அப்பேற்பட்ட கன்னி பெண் வந்து உங்கள் வீட்டில் நான் சொன்ன மாதிரி தவறு இருந்து அந்த பூஜை இருந்துச்சுன்னா அதை ஆடி ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் பத்தாம் தேதி செய்யுங்க. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. காலையில் ஏழை கூட்டு எட்டே முக்கா பூஜை பண்ணிடுங்க. எப்படி சார் பூஜை பண்ணணும்? தெரிந்தவர்கள் செய்யுங்க, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே தெரிந்தவர்களுக்கு அல்ல, தெரியாதவர்களுக்கு. இவ்வளோ நேரம் கேட்டவர்களுக்கு ரொம்ப நன்றி. பதினேழு நிமிஷம் கேட்டவர்களுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் சிறந்தாழ்ந்து நன்றியை சொல்லிக்கிறேன். ரிட்டன் வியூவர்ஸ் வியூவர்ஸ் அனைவருக்கும் நன்றி. அனைவரும் லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்கள் க குறைகளை சொல்லுங்கள், உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கள். சும்மா இந்த பிறந்த தேதி டைம்லாம் போட்டுட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. ஐயா எனக்கு இந்த பிரச்சனை நடக்குது, நான் கன்னிராசியில் அஸ்த நட்சத்திரம், எனக்கு இந்த பிரச்சனை நடக்கு, என லக்கணம் என்னது, தசாபுத்தி என்ன, இதை மட்டும் சொல்லுங்கள். சரியா? உங்கள் ஜாதக விவரத்தை கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக நான் வந்து பலன் சொல்வேன். ஓகே, கன்னிப்பெண் பூஜை விவரம் தெரிஞ்சவங்க பூஜை பண்ணுங்க, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன் தெரிஞ்சுக்கோங்க. அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுங்கன்னா, முதல் நாளே வாங்கி வச்சுருங்க பொருட்கள் எல்லாம். என்ன பொருட்கள் சார் வாங்கி வைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஓலைப்பெட்டி, பண ஓலைப்பெட்டி ஒன்று வாங்கி வரணும் பஜாரில். இல்லைன்னா வீட்டில் பழசு இருந்தாலும் பரவாயில்ல, அதை சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். புது சேலை, ஜாக்கெட் துணி, வளையல், பூ, மஞ்சக்கிழங்கு, குங்குமம், வளை, அப்புறம் வந்து பெண்கள் சடங்கான பெண்ணு, ஒரு வயதுக்கு வந்த பெண்ணு, கன்னி பெண்ணு என்னென்ன யூஸ் பண்ணுவாளோ தன்னோட அலங்காரத்துக்கு அதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. ரிப்பன், இப்படி நிறைய சொல்லலாம். சரியா? நகை பாலிசி இதெல்லாம் பெண்கள் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் வாங்கி வீட்டில் அந்த ஓலைப்பட்டியில் உள்ளே வச்சுருங்க. பலகாரம் வீட்டில் கூட செய்யலாம், அதிரசம் பணியாரம் செய்யலாம். இல்லைன்னா கடையில் லட்டு வாங்கி வச்சுருங்க, இனிப்பு போதும். சரியா? பூ வச்சுருங்க. பூ ரொம்ப முக்கியம். மல்லிகை பூ, வாசனை பூ வைக்கணும். எந்த மூலையில் சார் வைக்கணும்னா வீட்டில் கன்னி மூலையில் வைக்கணும். கன்னி மூலைங்கிறது வந்து தென்மேற்கு மூலையில் வைக்கணும். தென்மேற்கு மூலையில் அந்த பெட்டியை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, செவத்தில் வந்து என்ன பண்ணணும்னா தரையிலேருந்து ஒரு அடி தூக்கி, அது நம்ம தரையிலேருந்து படக்கூடாது, அது ஒரு ஒரு அடியோ ரெண்டு அடியோ தூக்கி மஞ்சளில் வந்து கோலம் போட்ட மாதிரி ஒரு ரவுண்டில் போடணும். மஞ்சளை குழப்பி செவத்தில் வந்து ரவுண்டாக அப்படியே பூசணும். ஒரு தட்டு அளவுக்கு பூசிட்டு உணர விட்டுருங்க. அதில் மூணு குங்கும கோடு போடுங்க. சரியா? வீட்டில் நிறைய பேர் வீட்டில் போட்டிருப்பாங்க, சில வீட்டில் பெயிண்ட்லேயே பண்ணியிருப்பாங்க. சரியா? அந்த குத்து விளக்கு பின்னாடி பண்ணியிருப்பாங்க. குத்து விளக்கு வைக்கிற இடத்துக்கு பின்னாடி இந்த இது சிம்ம இந்த சின்னம் இருக்கும். இது ஒரு முத்திரை, கன்னி முத்திரை. கன்னி பெண்ணை கும்பிடணும்னா இந்த முத்திரை போட்டு தான் கும்பிடணும். சரியா? மஞ்சளும் குங்குமமும் இருக்கணும். ஏன்னா மஞ்சளும் குங்குமமும் வந்து கன்னிக்கு வந்து ரொம்ப வேண்டியது. பெண்கள்னாலே மஞ்சளும் குங்குமம் தாங்க. ஆணுக்கு வந்து விபூதி, பெண்ணுக்கு வந்து மஞ்சள் குங்குமம். இவ்வளோதாங்க பிரிச்சுட்டாங்க அந்த காலத்திலே. ஆண் வந்து சிவன் விபூதி, பெண் வந்து மஞ்சள் குங்குமம். அதுதான் அவளை வாவரிசிங்கிறாங்க. எந்த ஒரு பெண்ணுமே வந்து கணவன் இருக்கும்போதே உயிரை வா உயிரை விடணும்னு நினைப்பா. ஏன்னா அவள் செத்து போகும்போது பூ பொட்டோடு பூவோடு போனதான் விருப்பப்படுவா. ஒரு நல்ல பெண், ஆச்சாரம் குடும்பத்தில் வந்த பெண், கணவனே கண்கண்ட தெய்வம்னு நினைக்கிற பெண், ஒரு பெண் என்ன நினைப்பானா, நான் வந்து என் கணவனுக்கு முன்னாடி இறந்து போனோம் அப்படின்னு நினைப்பா. ஏன்னா அவள் வாவரிசையாக போகணும் அப்படிம்பா. அப்படி போகிறவளுக்கு சொர்க்க சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும். ரைட். இதுக்கு வேணால் ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் போட்டோம்னா கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால் அந்த கன்னி பெண்ணுக்கு உண்டான சின்னத்தை போட்டு அந்த பண ஓலைப்பட்டியில் அந்த பொருட்களை வச்சு பூஜை பண்ணுங்கள். ஏற்கனவே பூஜை பண்ணுற முறை உங்களுக்கு தெரியும். பெண்ணி முடிங்க. பொன்னி பூ பூஜை செஞ்சு முடிச்சு மறுநாள் சா சாயந்தரம், அன்றைக்கி சாயந்தரமே எடுத்துருங்க. கொஞ்சம் நேரம் இருக்கணும், அந்த படையில் இருக்கணும். படையில் சாயந்தரம் எடுங்க. பலகாரத்தெல்லாம் சாப்பிடுங்க. துணிமணியை வீட்டில் இருக்கிறவங்க கட்டிக்கோங்க. ரத்த உறவில் இருக்கவங்க தான் கட்டணும். மற்ற பொருட்களை சிறுமிகளுக்கு கொடுத்துருங்க. ஒம்பது வயசுக்கு உட்பட்ட சிறுமிகளுக்கு அந்த ரிப்பனு, பவுட்ரு, வளையலை கொடுத்துருங்க. பண ஓலைப்பட்டியில் வந்து மல் மஞ்சள் இருக்கணும், விரலி மஞ்சள் இருக்கணும். ஏற்கனவே மஞ்சள் போட்டு தான் நீங்கள் சாமி கும்பிடணும். விரலி மஞ்சள் அல்லது மஞ்சள் கிழங்கு போட்டு தான் சாமி கும்பிடணும். அந்த மஞ்சள் இருக்கணும். அந்த பூஜை செய்த மஞ்சளோட பெட்டியை தூக்கி மேலே வச்சிடணும், சேந்தியில் வச்சிடணும். அடுத்த வருஷம் ஆடி மாதம் எடுத்து பார்க்கணும். எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் கெட்டு போகாமல் இருந்துச்சுன்னா அந்த கன்னி பெண் வீட்டில் இருக்கா. கன்னிராசி நேயர்கள் வீட்டில் அந்த கன்னி பெண் வந்து சாத்வதமாக வீட்டில் இருப்பா, நல்ல பழங்களை கொடுப்பா, குடும்ப துயரத்தெல்லாம் தீக்கிடுவா. நீங்கள் சாமி கும்பிடும்போது வேண்டணும், அம்மா தாயே, எங்கள் குடும்பத்தில் இருந்தவளே, எங்களை விட்டு போனவளே, உங்கள் ரத்த உறவெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், எங்களை காப்பாற்று அனுக்கிறோம்னு, எங்கள் கஷ்டம் துயரெல்லாம் தொடர்ந்து நீங்கள் வேண்டணும். இதை செய்கிறதுக்கு வந்து ஆடி மாதம் தான் ரொம்ப முக்கியம். அதுதான் ஆடி ஞாயிற்றுக்கிழமை தான். அதை விட்டுட்டிங்கன்னா தை மாதம் தான் பண்ண முடியும். தை மாதம் ரெண்டாம் தேதி பண்ணலாம். மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு பண்ணலாம். மற்ற நாட்கள்லாம் செய்யக்கூடாது. சரியா? கன்னிப்பெண் பூஜை வழிபாடுக்கு ஆடி ஞாயிறும் அடுத்து வருகிற மாட்டுப்பொங்கல் தை ரெண்டாம் தேதி தான். சில பேர் ஔவையார் பூஜைலாம் பண்ணுவாங்க. அது ஆடி செவ்வாய்க்கிழமை பண்ணலாம். ஆடி செவ்வாய்க்கிழமை பண்ணலாம். ஆடி செவ்வாய் இன்னும் வருது, இன்னும் ஆடியில் ரெண்டு செவ்வாய் இருக்குது. சரியா? அதனால் அந்த ஔவையார் பூஜை பண்ணுறவங்க பெண்கள் வீட்டில் பண்ணுவாங்க தனியாக, யாருக்கும் தெரியாமல் ந நடுச்சாமத்துக்கு மேலே ஆண்களுக்கு தெரியாமல் வீட்டில் ஔவையார் பூஜை பண்ணுவாங்க. ஔவையார் பூஜை பண்ணுறது நல்லதான். ஆடி செவ்வாய்க்கிழமை பண்ணலாம். அதையும் சொல்லிட்டு வீடியோ நிறைய பண்ணுறேன். இதெல்லாம் ஒரு முக்கியமான நாட்கள். ஆடி செவ்வாய் நேற்று தான் ஒன்று முடிஞ்சது. அடுத்த செவ்வாய் என்னைக்கு சார் வருது அப்படின்னா, அடுத்த செவ்வாய் வந்து வருது ஆடி இருபத்தி ஏழாம் தேதி, பன்னெண்டாம் தேதி வருது, ஆகஸ்ட் பன்னெண்டு அன்னையோடு முடிஞ்சு போயிடும் ஆடி மாதம். சரியா? அதுக்கடுத்து செவ்வாய் வராது. ரைட்டு. ஸோ கன்னிராசிக்கு வந்து நான் ரெண்டு பூஜை முக்கியமாக சொல்லியிருக்கிறேன். ஆகஸ்ட் பதினாறு, ஆகஸ்ட் பத்து. ஆகஸ்ட் பதினாறு வந்து அம்மன் பூஜை வீட்டில் காலையில் ஏழை காலையில் அந்த டைம் சொல்லியிருக்கிறேன், ஏழே முக்கால் டு எட்டே முக்கால்.
அதே மாதிரி ஆகஸ்ட் பத்து கன்னிப்பெண் பூஜை. கன்னிப்பெண் பூஜை வந்து காலையில் ஏழே முக்கால் டு எட்டே முக்கால். டயத்தை பார்த்துக்கோங்க. டயத்தை வேணால் திருப்பி சொல்கிறேன் நான். ஏன்னா டயம் தான் ரொம்ப முக்கியம். எந்த பூஜையுமே வந்து அந்த டயத்தில் தான் செய்யணும். டயம் தவறி செய்யக்கூடாது. சரியா நேயர்களே? பதினாறாம் தேதி ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை பூஜை செய்ய நேரம் ஏழே முக்கால் டு எட்டே முக்கால், ரெண்டும் ஒரே நேரம் தான். சரியா? நல்ல நேரம். ரைட், ஓகே. நல்லதே நடக்குது, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்குது. அம்மன் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டா நினைத்த காரியமெல்லாம் நடக்கும், நடக்காத காரியமெல்லாம் நடக்கும். யோகங்கள் புரட்டி போட்ட யோகம் மாதிரி உங்களுக்கு யோகங்கள் வந்து நல்லா நடக்கும். அப்படின்னா எப்படின்னா யோகம் வந்து தலைகுப்புற நடக்கும். சரியா நேயர்களே? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கேள்வியை கேளுங்க. கிரக நிலைகள்லாம் நல்லா தான் இருக்குது. இப்போதைக்கு வந்து எந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிக சிறப்பாக சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா, குறிப்பாக துலா லக்கணம், தனுசு லக்கணம், கும்ப லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்குது. மூணு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மீன லக்கணம், மேச லக்கணத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக பூஜை பண்ணணும். மீன லக்கணம், மேச லக்கணத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக பூஜை பண்ணணும். ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம் பரவாயில்ல. சரியா? ஓரளவு நல்லா தான் இருக்குது. ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் பரவாயில்ல. மகர லக்கணம், மகர லக்கணம் பரவாயில்ல. சரியா? மற்ற லக்கணத்தில் பிறந்தவங்களாம் கண்டிப்பாக பூஜை பண்ணணும். அனைவரும் பூஜை பண்ணுறது நல்லதான். நான் வந்து லக்கணத்தை ஏன் பிரித்து சொல்லியிருக்கேன்னா, சில லக்கணத்துக்கு குருஷியலாக இருக்குது. அந்த லக்கணத்தில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோக ராசிக்கு ராகு பார்வையும் இருக்குது, சனி பார்வையும் இருக்குது. சனி வக்கரமாக இருக்கிறதுனால அந்த அளவு சிறப்பு பார்வை கெடுபலன் கிடையாது. ராகு பார்க்குறாரு. இருப்பினும் ராகு சுபத்துவமாக தான் பார்க்குறாரு. குரு சுக்கிர சம்மந்தப்பட்டு தான் பார்க்குறாரு. இருப்பினும் செவ்வாயை ராகு பார்க்குறது நல்லது அல்ல. அதனால் செவ்வாய்க்கிழமை கற்பனை சாமி வழிபாடு பண்ணுங்கள். பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், இந்த வீடியோவில் அதை வலியுறுத்தி சொல்கிறேன். பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசியில் செவ்வாய் இருக்கிறது வரைக்கும் கற்பனை சாமி வழிபாடு செவ்வாய்க்கிழமை பண்ணுங்கள். அது கோயிலில் போய் பண்ணுங்கள். சரியா? கோயிலில் போய் பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பு தான். அதுபோக ராசிக்கு ராகு பார்வையும் செவ்வாய் பார்வையும் சனி பார்வையும் இருக்கிறதுனால கையில் கருப்பு கயிறு கட்டிக்கிறது நல்லது. கற்பனை சாமி கோயிலில் போய் எலுமிச்சம்பழம் வந்துருச்சு வீட்டில் வச்சுட்டிங்கன்னா கூடுதல் சிறப்பு தான். இதெல்லாம் தொடர்ந்து செய்யணும். சரியா? மாதத்தில் எல்லா செவ்வாய்க்கிழமையும் போக முடியலன்னா ஒரு ரெண்டு செவ்வாய்னாச்சும் போகணும். ரெண்டாவது செவ்வாய், அதாவது தமிழ் மாதத்தில் தமிழ் மாதத்தில் ரெண்டாம் செவ்வாய் அல்லது நாலாம் செவ்வாய் போகணும். இப்போ இந்த மாதத்தில் செவ்வாய் அடுத்த செவ்வாய் வருது. சரியா? ஆடி மாதம் ஒரு செவ்வாய் இருக்குது. அந்த செவ்வாய் கூட போய் கற்பசாமியை கும்பிடுங்க. பூஜை புனஸ்காரம் தான் நம்மளை காப்பாற்றும். பலன்கள் சொல்கிறதெல்லாம் சும்மா எல்லாரும் சொல்லிட்டு போகலாம், அப்படி ஆகும் இப்படி ஆகும்னு சொல்லலாம். ஆனால் நான் வந்து நாலு நட்சத்திரம் தேதியெல்லாம் சொல்லி தான் பலன் சொல்லுவேன். அந்த கிரக அமைப்பில் அப்சர்வேஷன் பண்ணி புள்ளி விவரத்தோடு தான் சொல்லுவேன். சாதக பாதங்களை சொல்லுவேன். வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதெல்லாம் சொல்கிறது கிடையாது. உங்களை குளிர வைக்கணும், உங்களை காக்கா பிடிக்கணும், உங்களை மண்டையை கழுவி விடணும்லாம் சொல்ல மாட்டேன். உள்ளதை உள்ளதை சொல்லிட்டு போயிடுவேன். சரியாக இருக்குன்னா சரியாக இருக்குது, சரியாக இல்லைன்னா சரியா இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். அதனால தான் லக்கண ரீதியாக பிரித்து சொல்கிறேன். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது வீட்டில் ரெண்டு பூஜை, கன்னிப்பொன் பூஜை இருந்தால் பண்ணுங்க, இல்லைன்னா சக்தி பூஜை பண்ணிடுங்க. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி காலையில்.
கோயிலுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை கற்பனசாமி கும்பிடுங்க. இரவு எட்டு டு ஒம்பது நல்லபடியாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு உத்திரம் சித்திரை அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகல சௌபாக்கியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடு ஓடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே. அம்மன் வந்துவிட்டால் அளப்பரிய பலன்களை கொடுக்க போகிறா. நடக்காத விஷயங்களாக நடக்க போகுது. யோகங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும். சரியா? யோகங்கள் உங்களுக்கு வந்து நல்ல விதமாக வரும், நல்லாவும் நடக்கும். வாழ்த்துக்கள். நன்றி.